வணக்கங்க. குருவே சரணம், குருவே துணை. நான் ராஜேஸ்வரி, ALP ஜோதிடர், திண்டுக்கல்ல இருந்துங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏஎல்பியில் பயணம் பண்ணிகிட்டே வரோம். இதில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். இதை கொடுத்த வந்து நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் இதை வந்து கற்பித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. இப்போ நான் வாஸ்து கிளாஸ் முடிச்சிருக்கேன். இந்த வாஸ்து கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்தது. இது வந்து ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம எப்படி வந்து பலன் எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வாஸ்து கிளாஸில் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இதில் நான் உணர்ந்துக்கிட்டது என்ன அப்படின்னா, என்னோட ஜாதகத்தில் வாஸ்து குறை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். பார்க்கும்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாஸ்து குறை அப்படிங்கிறது வந்து என்னோட ஜாதகத்தில் வந்து இருந்தது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு காம்பவுண்ட் வாலில் அந்த குறை இருந்தது. அந்த குறையை வந்து அதுலேருந்து எடுத்து நம்ம வந்து ச பார்த்துக்கிட்டோம் அப்படின்றத சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து இருக்க வீட்டில் வந்து யம மூலையில் ஒரு டாய்லெட் இருக்குது. அது வந்து தெற்கு மூலை, யம மூலை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்துல ஒரு டாய்லெட் இருக்குது. அந்த டாய்லெட் வந்து அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா என்ன பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டில் இருக்க ஆண்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அது டாய்லெட்டுங்கிறதுனால செவ்வாய் மூலைன்னு எடுத்துக்கும் போது ரத்த சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கான்னா இருக்குது, கட்டாயம் இருக்குதுங்க. ஸோ அப்படி எடுத்துக்கிட்டும் போது அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறது வந்து இந்த கிளாஸில் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த சொல்யூஷனை பண்ணும்போது எங்களுக்கு ஒரு பத்து நாளிலேயே அந்த ரிசல்ட்டு அப்படிங்கிறது வந்து உணர்வு பூர்வமாக இதில் நல்லா கிடச்சிது அப்படிங்கிறது தான் இதில் நான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சொல்லப்போனால் வந்து எல்லாத்து வீட்லேயுமே வந்து பெட்ரூம் அப்படின்னு இருக்கிறது வந்து தென்மேற்கு மூலையில் இருக்கும். அந்த தென்மேற்கு மூலையை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தணும், தென்மேற்கு மூலைன்னா வந்து வீட்டு தலைவர்கள் ஆண்கள் மூலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை வந்து எந்த மாதிரி பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அதை வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட அப்படின்னு சொல்கிறத விட மன ரீதியாக வந்து ஒரு விரக்தியில் இருக்கவங்க அந்த மூலையில் போய் படுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக தாங்க வரும். அப்போ அந்த பிரச்சனையிலேருந்து மீளணும் அப்படின்னா அந்த மூளையை அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ அவங்க எங்கே படுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப அருமையாக இதிலேருந்து கற்றுக்க முடிஞ்சுது. அதே போல் குழந்தைங்கள் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா படிப்பு எங்கே இருந்து படிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதே அதே தென்மேற்கு மூலை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தைங்க போய் படிக்கிறாங்கன்னா படிச்சுட்டே தான் இருப்பாங்களோ தவிர அவங்களுக்கு புத்தி செயல்படுமானா செயல்படாது அப்படிங்கிறது ஒரு விஷயங்க. அதே போல் சாப்பாட்டு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே அதே ராகு மூலையிலேருந்து நம்ம வந்து சாப்பிடும்போது அந்த உடலுக்கு வேண்டிய சத்துக்கள் இருக்குமானா இருக்காது. கண்டிப்பாக அது வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வாஸ்து கிளாஸ் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்போ அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்ம இந்த வாஸ்து கிளாஸில் கற்றுக்கிட்டோம். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து வீடு சின்னதாக தான் இருக்குது, எங்களுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லை, சின்னதாக இருக்குது அப்படின்னா வந்து அப்போது அந்த சின்ன வீட்டில் எந்தெந்த மூலையை பயன்படுத்தலாம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு இது பண்ணும்போது கரெக்டாக அம அமையுங்க. அது வந்து நம்ம இந்த கிளாஸ்ல இருந்து அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஜாதகத்தில் வழியாகவே வந்து வாஸ்து குறைகளை சொல்ல முடியும் அப்படிங்கும்போது கட்டாயம் பெண்களுக்கு வந்து வாஸ்து பார்க்குறவங்களுக்கு இடத்துக்கு போய் தான் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம ஜாதகத்து வழியாகவே சொல்லும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகர் குறையா இல்லை வீடு குறையா அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா வீட்டுக்கு வந்து ஜாதகர் தான் குறை அப்படின்னு வருது. வீடு நல்லா தான் இருக்குது அப்படின்னா தேவையில்லாமல் ஜாதகர் அந்த வீட்டுக்கு வந்து இடிச்சு இடிச்சு ஏதாவது ஒன்று செலவு பண்ணுறது இது மாதிரிலாம் இருக்கும். இது நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா இல்லை ஜாதகர் தான் நீங்கள் தான் பண்ணிகிட்ருக்கீங்க, வாஸ்துல எந்த குறையும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லை ஒருவேளை வாஸ்துல குறை இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறது அந்த இடத்துல சொ செய்யும்போது அது கட்டாயம் வந்து இடித்து தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, உங்களுக்கு வந்து வேறு மாதிரி விஷயங்களும் சொல்யூஷன் அப்படிங்கிறது கொடு கொடுக்கும்போது அது கரெக்டாக நல்லா அமையுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு, மனைவி, மக்கள் இதெல்லாம் வந்து கொடுப்பது வந்து இறைவனோட செயல் தான். அதே போல் தாங்க கட்டாயம் வந்து க கடவுள் கொடுக்குற ஒரு பிராப்தத்தினால தான் வந்து நம்மளுக்கு வீடு அமையுது. அந்த வீடு வந்து நம்ம ஜாதகத்துப்படி எப்படி அமையுது, எப்படியெல்லாம் அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து வாஸ்து கிளாஸ் மூலமாக ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டோம். இதை காட்டிலும் வந்து ஒரு இன்னொரு இது என்ன அப்படின்னா, முக்கியமாக வந்து எல்லாருமே இந்த பூஜை ரூமை பற்றி குழப்பிக்குவாங்க. எங்கே வைக்கலாம், என்ன பண்ணலாம், எங்கே தீபம் ஏற்றலாம் இப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து குழப்பிக்குவாங்க. ஒரு மரம், செடி, கொடி வைக்கிறது, இதை இந்த விஷயங்கள்லாம் வந்து எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கும். இந்த விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து கிளாஸ்லேருந்து கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஜாதகத்தோடு வச்சு பார்க்கும்போது ஹண்ட்ரட் சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொருத்தமாக அமைஞ்சிருந்துச்சுங்க. இது இதெல்லாம் வந்து நம்ம இந்த ALP வழியாகவே வந்து வாஸ்துவையும் கற்றுக்கிறதுக்கு வழி வழி கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவிச்சுக்கணுங்க. அதுபோல் நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்குமே வந்து மிகப்பெரிய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கணுங்க. நன்றிங்க, வணக்கம்.